வேதம் சொல்லுது, இடுக்கணான வாசல் வழியே பிரவேசியுங்கள். இன்னைக்கு சபையும் சரி, ஊழியர்களும் சரி, விசுவாசிகளும் சரி, இந்த இடுக்கணான வாசல் வழியே பிரவேசிப்பதற்கு விரும்பவில்லை. அவங்க எகிப்திலிருந்து அப்படியே ஃப்ளை ஓவர் போட்டு முடிஞ்சா ஃபிளைட்ல போய் கானானுக்கு இறங்க விரும்புறாங்க. யாருமே வனாந்தரத்தை கிராஸ் பண்ண விரும்பல, வனாந்தரத்தை விரும்பல, யோர்தானை விரும்பல, செங்கடலை விரும்பல. எதுக்குங்க இப்படி இதெல்லாம் பேசிக்கிட்டு? இப்போ எந்த அளவுக்கு இவங்க போயிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த மாதிரி பிரசங்கம் கூட பண்ணாதீங்க. பண்ணீங்கன்னா நீங்க என்ன பண்றீங்களோ அதே தான் நடக்கும். ஜீவனோ மரணமோ வாயில இருக்குது. அதனால நீங்க பேசும்போதெல்லாம் மோட்டிவேஷனலா கர்த்தர் உன்னை பணக்காரனாக்குவார் இப்படியே சொல்றாங்க. கர்த்தர் உனக்கு ஹெலிகாப்டர் கொடுப்பார், கர்த்தர் உனக்கு அது கொடுப்பார், இது கொடுப்பார். கொடுக்கட்டும், யார் வேணாம் சொன்னா, யார் வேணாம் சொன்னா. ஆனா இன்னைக்கு அந்த காரியத்தை சொல்றதுக்கு இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க இந்த உபதேசத்தை அப்படியே தூக்கிட்டாங்க. வெள்ளை போல சுத்திகரிப்பு இல்லாமல் நீ ராஜாவுக்கு ராஜகுமாரத்தியாய் மாறவே முடியாது. உபத்திரவத்துல தான் நீ பிரமாணங்களை கற்றுக்கொள்ள முடியும். நான் பட்ட பாடுகளினாலே பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன்.